நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வேலூர் சரகத்துக்கு உட்பட்ட வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பணியாற்றக்கூடிய போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காத்திருப்போர் பட்டியலில் உள்ள கார்த்திகா திருவண்ணாமலை மாவட்ட குற்ற ஆவண காப்பகத்துக்கும், வேலூர் சைபர் கிரைம் பிரிவில் பணியாற்றும் அபர்ணா அரக்கோணம் மதுவிலக்கு பிரிவுக்கும், காட்பாடி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் ராணி போலூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்துக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பள்ளிகொண்டாவில் பணியாற்றும் கருணாகரன் கலசப்பாக்கத்துக்கும், குடியாத்தம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் ஷியாம்லா பெரணமல்லூருக்கும், வேலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணியாற்றும் செந்தில்குமார் அரக்கோணம் டவுன் போலீஸ் நிலையத்துக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குடியாத்தம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணியாற்றும் முரளிதரன் சேத்பட்டுக்கும், திமிரியில் பணியாற்றும் மங்கையர்கரசி திருவண்ணாமலை மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கும், ஆற்காட்டில் பணியாற்றும் நாயக்கமூர்த்தி ஆரணி டவுனுக்கும், கலவையில் பணியாற்றும் காண்டிபன் தோசிக்கும், அரக்கோணம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணியாற்றும் லதா நாட்டாரம்பள்ளிக்கும், திருப்பத்தூர் டவுனில் பணியாற்றும் ஹேமாவதி போலூருக்கும், திருப்பத்தூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் அன்பரசி திருவண்ணாமலை மாவட்ட குற்றப்பிரிவுக்கும், மாம்பூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் கவிதா செய்யாறு மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கும், திருப்பத்தூர் மாவட்ட குற்ற ஆவண காப்பகத்தில் பணியாற்றும் சாந்தி பள்ளிகொண்டாவுக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் வாணியம்பாடி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் பிரேமா செங்கம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கும், திருப்பத்தூர் தாலுகாவில் பணியாற்றும் நிர்மலா கேவி குப்பத்துக்கும், ஜோலார்பேட்டையில் பணியாற்றும் கி மங்கையர்கரசி சோளிங்கருக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் உள்பட வேலூர் சரகம் முழுவதும் ஐம்பத்தி ஆறு இன்ஸ்பெக்டர்களை இடமாற்றம் செய்து வேலூர் சரக டிஐஜி முத்துசாமி உத்தரவிட்டுள்ளார்.